اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها أنها قالت: خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم عام حجة الوداع فأهللنا بعمرة، ثم قال رسول الله صلى الله عليه وسلم: من كان معه هدي فليهل بالحج مع العمرة ثم لا يحل حتى يحل منهما جميعا إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம், ஆரம்பத்தில் நாம இந்த ஹஜ்ஜுடைய பாடங்கள் ஆரம்பிக்கும் பொழுது சொன்னோம், ஹஜ்ஜு என்று சொல்லும் பொழுது மூன்று வகையான ஹஜ்ஜுகள் செய்யலாம் என்பதாக அதனுடைய பாடங்களைத்தான் இங்கு நாம் பார்த்து இருக்கின்றோம். முதலாவதாக இஃப்ராத் என்று சொல்லக்கூடிய ஹஜ். இஃப்ராத் என்றால் தனியாக செய்தல், ஹஜ்ஜை மட்டும் செய்வார். ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய கிரிகைகளை மட்டும் முழுமையாக நிறைவேற்றுவார்கள். இப்ப அது எங்க இருக்கக்கூடிய இந்த மக்கால இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் அதை அந்த வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க, செய்வாங்க. என்ன செய்வாங்க? இந்த வகையான ஹஜ்ஜுகளை அவர்கள் செய்வதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். உடனடியாக வந்து ஹஜ்ஜிற்காக வந்து வெறும் ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டிட்டு அந்த பிறை எட்டு ஒன்பது அன்று மட்டும் இஹ்ராம் கட்டி முஸ்தலிஃபா, மினா, அரபா, அதேபோல வந்து உலகத்து நாட்டுடைய பத்தாவது நாள் கல்வி பிறகு இஹ்ராமை இவர்கள் கழுவி விடுவார்கள். என்ன குர்பானி கொடுக்க வரையில அவங்க அதுக்கு முன்னாடி எறிஞ்சிருவாங்க. கல் எறிஞ்சிட்டாங்க அப்படின்னா பத்தாவது நாள் கல் எறிஞ்சு வந்து விட்டால் இவங்க இஹ்ராம் வந்துருவாங்க. அதுக்கு பின்னாடி குர்பானி வந்து கொடுத்துட்டு தவாப் செய்யறது செஞ்சு ஹஜ்ஜுடைய தவாப்பு செஞ்சு சஃபா மர்வாவுக்கு தங்கோட்ட ஓடுறது எல்லா வேலையும் அடுத்து உள்ள காரியங்கள் எல்லாம் இவங்க செய்வாங்க. இது முதல் வகையான ஹஜ்ஜுடைய முறை. இரண்டாவது முறை இரண்டாவது முறை ஹஜ் இருக்குது தமத்துவான ஹஜ். இந்த தமத்துவான ஹஜ் தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்.
அந்த தமத்துவான ஹஜ்ஜு அப்படிங்கிறது என்னன்னா, ஹஜ்ஜிற்கும் உம்ராவிற்கும் இடைவெளி விட்டு கொண்டு இவரை தங்களுடைய ஆசீர்வாதப்படுத்திக் கொண்டு அடுத்து செய்கிறது. இப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாதத்திலேயே முதலில் இவர்கள் இஹ்ராமிற்காக வேண்டி இவங்க உம்ரா உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவார்கள். இவங்க இங்க இருந்து போகும்போது என்ன செய்வாங்க, உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவாங்க. ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்ட முடியாது. உம்ராவிற்காக வேண்டி உம்ராவுடைய நியத்தை வைத்து இஹ்ராம் கட்டுவார்கள். இந்த உம்ராவுடைய நியத்தை வைத்து கட்டப்பட்டது. அவர்கள் அங்கே காபாவை கண்ட உடனேயே உம்ரா செய்வாங்க. இது தமத்துவான ஹஜ்ஜுங்கிறது. அவங்க காபாவை கண்ட உடனே உம்ரா செஞ்சுட்டு அவங்க சபா மர்வாவிற்கு அந்த தொங்கோட்டான் எல்லாம் சரி செஞ்சு சபா மர்வாவுக்கு தொங்கோட்டை ஓடி இவங்க கொஞ்சம் முடியை இறக்கிட்டு என்ன செய்வாங்க, உடனே வந்து ஹராமை கலைந்து விடுவார்கள். இப்ப இவங்க உம்ராவிற்காக வேண்டி செய்யப்பட்ட எஹ்ராமை கலைந்து விட்டார்கள். இப்ப கொஞ்சம் ஆசைப்பட்டு பலரும் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜிற்காக வேண்டி இரண்டாவது முறை இவர்கள் எஹ்ராம் கட்டுவார்கள். அந்த பிறை எட்டு அன்று அவர்கள் எஹ்ராம் கட்டிட்டு இப்ப ஹஜ்ஜுடைய நீத்திற்காக வேண்டி ஹஜ்ஜிற்காக வேண்டி தனியாக எஹ்ராம் கட்டுவார்கள். எஹ்ராம் கட்டி இவங்க அரபா முஸ்தலிஃபா மினா எல்லாத்தையும் செஞ்சு சரி செஞ்சுட்டு இவங்களும் அதே போலதான் வந்து ஆஹ் கல்லேறு கல்லேறு எரிஞ்சிட்டு குர்பானி கொடுத்துட்டு எஹ்ராம் கலைஞ்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க சபா தவாப் செஞ்சு சபா மர்வாவுக்கு பங்கோட்டை விடுவாங்க. இது ஹஜ்ஜிற்காக வேண்டியும் எஹ்ராமிற்காக வேண்டியும் தனித்தனியாக இவர்கள் எஹ்ராம் கட்டிக் கொள்ளுதல். இந்த இரண்டுக்கு மத்தியில் இவர்கள் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டிருக்கிறாங்க, ஃப்ரீயா இருக்கிறாங்க. அடுத்த ஒரு உம்ரா செய்யணும், நாள் இருக்குது, ஒண்ணு ஹஜ்ஜிற்கு நாள் இருக்குன்னா இடையில உம்ரா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த போல சூழ்நிலைகள் ஏற்படும். இது தமத்துவான ஹஜ்ஜு. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜு கிரான் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு. இந்த கிரான் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு என்னன்னா, இதுதான் கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒண்ணு. கிரான் சொல்லக்கூடியது இரண்டையும் சேர்த்து ஒரே ஒரே எஹ்ராமாக கட்டிடுறது. இவர் கட்டும் பொழுது என்ன நியத்து வச்சிருது, ஹஜ்ஜிற்காக வேண்டியும் உம்ராவிற்காக வேண்டியும் நான் எஹ்ராம் கட்டினேன். இவர் உம்ராவிற்காக வேண்டி ஃபர்ஸ்ட் எஹ்ராம் கட்டுறாரு. உம்ராவிற்காக வேண்டி எஹ்ராம் கட்டும் பொழுது என்ன செஞ்சாரு, உம்ரா செய்வதற்காக வேண்டியும் ஹஜ்ஜிற்காக வேண்டியும் நான் நியத்து வைக்கின்றேன் என்பதாக சொல்லி இவர் எஹ்ராம் கட்டிட்டார் அப்படின்னா, ஆரம்பத்தில் இவர் போய் எது முடிந்ததோ அதை அவர் செய்வார். உம்ராவை செய்யறது அல்லது ஹஜ்ஜை செய்யறது. இந்த இரண்டையும் எஹ்ராம் கட்டியவர் ஹஜ்ஜுடைய கிரிகளில் நிறைவேற்றா நிறைவேற்றுதல். அவர் நிறைவேற்றாம வந்து இந்த எஹ்ராமை ரொம்ப களைய முடியாது. அதுல முதலாவது உங்களுக்கு இந்த இது வருதுன்னா உம்ரா அவர் தான் உம்ராவை முடித்து விட்டு அதே எஹ்ராமர் தான் அவர் தொடர்பார்.
அவர் அறுக்க முடியாது. அந்த எஹ்ராம் கட்டி எஹ்ராம் இருக்க முடியும். எப்ப ஹஜ்ஜெல்லாம் முடிச்சுட்டு இவர்கள் சரி செஞ்சுட்டு ஒண்ணு சொல்ல போனா இவர்கள் செல்லக்கூடிய சமயத்தில் குர்பானியுடைய பிராணியும் அழைத்து செல்வார். என்ன செய்வாங்க? குர்பானியுடைய பிராணியும் இவங்க அழைத்து செல்வது. குர்ஆன் வந்து இது ஒரு வகை. குர்பானியுடைய பிராணியை அழைத்து சென்றாங்க அப்படின்னா அந்த குர்பானி கொடுக்கிற வரை, அதாவது ஹஜ்ஜுடைய கிரியை முடிந்து ஹஜ்ஜுடைய கிரியை முடிந்து அந்த குர்பானி கொடுக்கிற வரை இவர் எஹ்ராம் களைய முடியாது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் ஏன் ரெண்டாவது அதுக்கு பிறகு எஹ்ராமை களைய முடியும். இந்த மூன்று வகையான ஹஜ்ஜுகளை பற்றி நம்மளுக்கு வழிமுறைகளை நம்மளுக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லி என்ன இருக்குது? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுவாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் விடைபெறும் ஹஜ் ஆண்டு, அதாவது ஹஜ்ஜத்தின் விதாவில் புறப்பட்டோம். முதலில் உம்ரா செய்வதற்காக எஹ்ராம் கட்டினோம். அவங்க முதல்ல வந்து எஹ்ராம் கட்டினது உம்ராவிற்காக வந்து எஹ்ராம் கட்டினோம். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எவரிடத்தில் பலி பிராணி உள்ளதோ அவர் உம்ராவுடன் ஹஜ்ஜடி ஹஜ்ஜுக்காகவும் எஹ்ராம் கட்டிக் கொள்ளட்டும் அப்படின்னாங்க. யாரு இந்த கடைசியாக சொன்னீங்க இந்த ஹஜ்ஜை பற்றி தான் ரசூலுல்லாஹி இப்ப வலியுறுத்துறாங்க அவங்களுக்கு. நீங்க பலியிடக்கூடிய பிராணியை நீங்க குர்பானி பிராணியை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா என்ன செஞ்சீங்க, இங்கே வந்து உம்ராவிற்கு ஹஜ்ஜிற்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டிக் கொள்ளுங்கள். இவ்விரண்டையும் நிறைவேற்றிய பிறகு அவர் இஹ்ராமில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்ப இதுல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெண்களுக்குரிய ஒரு சட்டங்களையும் இங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்காவிற்கு சென்றிருந்தேன். மாதவிடாயின் காரணத்தால் நான் இறை இல்லத்தை சுற்றி தவாப் செய்ய வரவில்லை. அவங்க தவாப்பும் செய்யல, சஃபா மர்வாவுக்கு இடையிலும் இவங்க ஓடல. சஃபா மர்வாக்குள்ள அந்த தொங்கத்தை ஓடக்கூடியது சரி செய்யக்கூடியது இந்த இதெல்லாம் நான் செய்யல. ஆகவே இதை பற்றி நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டேன். அப்ப கேட்டாங்க. அப்பொழுது அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் தலைமுடியை அவிழ்த்து வாரிக்கொள், ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டிக்கொள், உம்ராவை விட்டுவிடு என்று சொன்னார்கள். அவ்வாறே நான் செய்தேன். அதாவது நீங்க ரெண்டு ரெண்டுக்குமே சேர்த்து நீங்க என்ன செய்யுங்க, இஹ்ராம் கட்டிங்கன்னா. பெண்களுக்குங்கிறது இஹ்ராம் துணியெல்லாம் கிடையாது. இந்த முடிய வாரி வலிச்சு அவங்க கட்டிக்கிறது. அது போல அந்த மக்கள் அவ்வளோ ஒரு தலைக்கு ஒரு இதுதான் போடுவாங்க. மக்கள் அவ்வளோ இருக்குது, அவங்க அவங்களுக்கு இஹ்ராம்ங்கிறது உடையெல்லாம் கிடையாது, எந்த ஒண்ணும் கிடையாது.
அதனால சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு இந்த சமயத்தை பீரியட் சமயத்துல மாதவிடாயுடைய சமயத்துல நீங்க உம்ரா செய்ய முடியாது, உள்ள வர முடியாது, அதை நீங்க விட்டுருங்க. முடிஞ்ச உடனே அந்த காலகட்டங்கள் மாதவிடாய் காலகட்டங்கள் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே நீங்க என்ன செய்யுங்க, இப்ப ஹஜ்ஜிற்காக வந்து நீங்க தனியாக எஹ்ராம் கட்டினாப்புல கட்டிக்கிங்க, நினைச்சு நீங்க கட்டிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நாங்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றி முடித்த முடித்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை என் சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இஹ்ராம் கட்டுவதற்காக வேண்டி தன்ஐம் என்னும் இடத்திற்கு அனுப்பினார்கள். அங்க இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு தன்ஐம் சொல்லக்கூடிய ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும், அங்க அனுப்பிச்சு வச்சாங்க. அங்க போய் நின்று நான் வந்து என்ன செஞ்சேன், பழைய எஹ்ராம் கட்டினது போல அங்க இருந்து பழைய நான் வந்து உம்ரா உம்ராவுக்கு நாங்கள் விடுபட்டதுடைய செயல்பாடுகள் நான் செஞ்சேன். என்ன செஞ்சாங்க, இதுல இப்ப பெண்களுக்குரிய ஒரு சட்டங்கள் இருக்கக்கூடியது என்னன்னா, இவங்க ஹஜ்ஜிற்காக வேண்டிய அல்லது உம்ராவிற்காக வேண்டிய எஹ்ராம் கட்டினார். எஹ்ராம் கட்டின சமயத்தில் இவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டது. இது மாதவிடாய் ஏற்பட்டுச்சு அல்லது ஹஜ்ஜுடைய சமயங்கள்ல இது மேக்சிமம் அடுத்த வாய்ப்புகள் அதிகம். என்னன்னா பிறகு எட்டு அன்று துவங்கமாக எஹ்ராம் கட்டக்கூடியது ஒன்பது அன்று தான் அவங்களுக்கு கண்டிப்பாக அரபாவுடைய மைதானத்தில் தங்கணும், அடுத்து முஸ்தலிஃபா தங்கணும், அப்புறம் மினாவுக்கு வருவார்கள். இவர்கள் கல் பொறுக்கூடியது, சைத்தானை கல்லெறியக்கூடியது எல்லாம் இருக்கும். இப்ப இந்த கிரிகைகளுக்கெல்லாம் இவர்கள் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களாக இருக்கட்டும் அல்லது பிரசவராய் ஏற்பட்ட பெண்களாக இருக்கட்டும், இவர்கள் எஹ்ராமில் கட்டியதாக நியத்து வைத்து இந்த செய்கைகள்லாம் செய்யலாம். எது மாத்திரம் செய்யக்கூடாது, தவாஃபு செய்ய முடியாது. மக்காவிற்குள் காபாவிற்குள் சென்று தவாஃபும் செய்ய முடியாது, சபா மர்வாவிற்கும் தொங்கோட்டம் செல்ல முடியாது. இந்த ரெண்டையும் இவர்கள் தவிர்த்து கொள்ளணும். அப்ப எப்படி இதை செய்யணும்? இவர்கள் இந்த காலகட்டங்கள் முடிந்ததற்கு பின்னால் அதை அவர்கள் கலாவாக செய்து விடுவார்கள். அது செஞ்சுக்கலாம், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். இனி உம்மாவிற்காக வந்து எஹ்ராம் கட்டிய கட்டியவர்கள் இறையில்லத்தை சுற்றி வந்து சபா மற்றும் மர்வாவிற்கு மர்வாவிற்கிடையே ஒருவர் சை செய்த செய்தனர். பின்னர் எஹ்ராமில் இருந்து விடுபட்டனர். பின்னர் மினாவில் இருந்து திரும்பி பின் மற்றொரு முறை ஹஜ்ஜுக்காக சுற்றி தவாப் செய்த செய்து வந்தனர். ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து ஹஜ்ஜத்துல் கிரான் செய்தவர்கள் ஒரே ஒரு முறைதான் இறை இல்லத்தை சுற்றி தவாப் செய்தனர். இந்த இதுல உள்ளது. கிரான் கூடிய இது என்னன்னா, இவர்கள் இரண்டுக்கு ஒன்றாக இவர்கள் எஹ்ராம் கட்டியதுனால ஒரு தவாப் செய்தால் போதும். ஒரு முறை, அதாவது ஹஜ்ஜிற்கு தனியா ஏழு முறை, உம்ராவிற்கு தனியா ஏழு முறை சுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் ஒரே முறையில் சுத்தினால் போதுங்கிறது. இந்த கிரான் சொல்லக்கூடிய இந்த தவாப் முறை இருக்குது, இது மிகவும் கடினமான ஒன்று. அதனாலதான் மேக்சிமம் சொல்லக்கூடியது கூட்டு போறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, தமத்துவான ஹஜ்ஜை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், நியத்து வைத்துக் கொள்ளுங்கள், தமத்துவ நீங்கள் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தமத்துவ நியத்து வச்சாதான் நம்ம கொஞ்சம் ரிலீவ் பண்ண முடியும். எஹ்ராம் முறையில் இருந்தால் மிகவும் பேணிப்பாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அது சற்று தவறினால் கூட பெரும் குற்றமாக மாறிவிடும். அதனால் சொல்லுவாங்க, தமத்துவான நீங்க உம்ராவான ஹஜ்ஜை நீங்க நியத்து வச்சுக்கணும். அல்லாஹு தாலா எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ள அல்லாஹ் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.